கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். செய்தியின் தலைப்பு, உன் சார்பில் இருக்கும் கர்த்தர். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தை நாம் வாசிக்கும் போது ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, உனக்கு விரோதமாய் உருவாகப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு தேவ மனிதனுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மனிதனும் எந்த வல்லமையும் வாய்க்காதே போகும். காரணம் என்னவென்றால், சர்வ வல்லமையுடைய தேவன் அவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது மோசேக்கு விரோதமாக எழும்பிய கோராகின் புத்திரர் அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அவனோடு சேர்ந்த அனைவரையும் பூமி உயிரோடு விழுங்கியது என்று அங்கு நாம் பார்க்கிறோம். மோசே யார்? தேவனுடைய மனிதன். அவன் தேவனோடு கூட இருந்தது நிமித்தமாக அங்கே இந்த காரியங்கள் நடந்தது என்று பார்க்கிறோம். மோசேக்கு விரோதமாக அவருடைய அக்கா மிரியாம் பேசினார்கள் என்றும் உடனே தேவன் அடித்ததினால் குஷ்டரோகி ஆனார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதுபோல தேவ மனிதர்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த மனிதனாய் இருந்தாலும் எந்த ஒரு சக்தியாய் இருந்தாலும் தேவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, பயப்படாதீர்கள். தாவீதை ஏளனமாய் பேசி நிந்தித்த சிமியோவை தேவன் தாவீதின் காலில் விழ வைத்தார். எனக்கு அருமையானவர்களே, ஆகவே தேவ பிள்ளைகளை ஆகிய நமக்கு கர்த்தருடைய ஒத்தாசை இருக்கிறது. அவர் நம் சார்பில் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக உன் உறவார்களோ அல்லது உடன் பிறந்தவர்களோ யாரானாலும் சரி, தேவன் விட மாட்டார். சிமியோவை போல உன்னை நிந்தித்து அவமானப்படுத்தவர்களை நீங்கள் எதிர்க்காதீர்கள். தாவீதை போல அமைதியாயிருங்கள். அப்போது தாவீது இழந்த ராஜ்யத்தை பாரத்தையும் அவனுக்கு திரும்பி அளித்தது போல தேவன் உங்களுக்கும் நீங்கள் இழந்த அனைத்தையும் தேவன் தருவார். அது மட்டுமல்ல, நிந்தித்து அவமானப்படுத்திய மனிதர்களையும் உன் காலில் வந்து விழும்படி செய்வார். என அருமையானவர்களே, லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இதோ சர்ப்பங்களை தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று இயேசு கூறினார். மறந்து விடார்கள் இந்த வசனத்தை. லூக்கா பத்து பத்தொன்பது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று இயேசு கூறியிருக்கிறார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், இயற்கையோ வேறெந்த சிருஷ்டிகளோ சாத்தானின் வல்லமையோ மாந்திரமோ அல்லது எந்த மனிதனும் மேற்கொள்ள மாட்டாது. ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, குறி சொல்வதும் இல்லை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே கலங்காதிருங்கள். யாரும் எதுவும் நெருங்க முடியாது. இயேசு சொன்னார், இந்த கல்லின் மீது மோதுகிறவன் நொறுங்கி போவான். மத்தேயு இருபத்தொன்று நாற்பத்தி நாலு. இதை நாம் வாசிக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் நாம். எனவே கலங்க வேண்டாம். ஆகவே தைரியமாயிருங்கள். எல்லாவற்றையும் மேற்கொள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த வாய் ஆயுதமும் வாய்க்காத போகும் என்று சொன்ன தேவன் உங்கள் சார்பில் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.